அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முத்துலட்சுமி. எனக்கு தற்போது இருபத்தெட்டு வயது ஆகிறது. என் கணவனின் பெயர் இளையராஜா. அவருக்கு முப்பத்தி ரெண்டு வயதாகிறது. நான் விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி அருகே உள்ள சித்திரம் புளியகுளம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். எனக்கு தற்போது இரண்டு பெண் குழந்தைகளும் உள்ளது. என் கணவன் வெளிநாட்டில் கொத்தனாராக வேலை பார்த்து வருகிறார். எனக்கும் என் கணவனுக்கும் திருமணமாகி பதினோரு ஆண்டுகள் ஆகிறது. என் கணவன் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு வருவார். வந்து நாற்பத்தைந்து நாட்கள் அல்லது இரண்டு மாதங்கள் தங்கிவிட்டு செல்வார். இந்த நிலையில்தான் திருச்சுழி அருகே உள்ள கம்பாலியை சேர்ந்த மணிகண்டன் என்ற முப்பது வயது நபர் என்னுடைய வீட்டுக்கு அருகில் வாடகைக்கு குடிவந்தார். அவருடைய சொந்த ஊரிலிருந்து கால் டாக்ஸி ஓட்டும் வேலைக்கு வருவது சிரமமாக இருந்ததால் காரியப்பட்டியில் இருக்கக்கூடிய என்னுடைய வீட்டுக்கு அருகில் அவர் குடிவந்தார். ஆரம்பத்தில் லேசாக பார்ப்பது, புன்னகைப்பது என்று என்னுடன் ஆரம்பித்த இந்த பழக்கமானது நாங்கள் இருவரும் செல்போன் நம்பரையும் மாறிக்கொண்டு பேச ஆரம்பித்தோம். அதுவே எங்களுக்குள் நெருக்கத்தை ஏற்படுத்தியது. அடிக்கடி நாங்கள் பேசி பழகி வந்தோம். அதுவே நாளடைவில் தகாத உறவாக மாறியது. என் கணவனும் வருட இரண்டு வருடத்திற்கு ஒரு மாதம் மட்டுமே வீட்டுக்கு வருவதால் நான் உடல் சுகத்துக்காக ஏங்கியிருந்தேன். இந்த வயதில் எனக்கு அதிகமான உடல் தேவையும் ஏற்பட்டிருந்தது. அந்த சமயத்தில் மணிகண்டன் ஏற்பட்ட இந்த பழக்கத்தின் காரணமாக நான் அவரை என்னுடைய வீட்டுக்கு அடிக்கடி அழைத்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். என் குழந்தைகள் தூங்கிய பிறகு இரவு அவரை என்னுடைய வீட்டுக்கு அழைப்பேன். அவரும் என்னுடைய வீட்டிற்கு வருவார். நாங்கள் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். நாட்கள் செல்ல செல்ல நான் அவருடன் சகஜமாக பேசவும் ஆரம்பித்தேன். அவருடைய காரிலேயே நான் ஊர் சுற்றவும் ஆரம்பித்தேன். இப்படி என் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய மணிகண்டனுடன் நான் நெருங்கி பழகுவது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. அது மட்டுமல்ல, அடிக்கடி நான் அவருடைய காரில் செல்வது என் கணவனுக்கும் தெரிந்து அவருடைய காதுக்கும் இந்த செய்தி தெரிந்து அவர் அதிர்ச்சி அடைந்து உடனடியாக ஊரும் திரும்பினார். அவருக்கு என்னுடைய கள்ளக்காதல் விவகாரத்தை கண்டுபிடித்து அவர் என்னை கடுமையாக திட்டினார். மேலும் இனி நான் வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கே செல்லப்போவதில்லை, நான் இங்கேதான் ஏதாவது ஒரு வேலை செய்ய போகிறேன் எனவும் எத்தனை ஆண்டுகள் தான் நான் வெளிநாட்டில் இருக்க முடியும் என கூறிவிட்டார். இது எனக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அவர் வெளிநாடு சென்றால்தானே நான் அவனுடன் அடிக்கடி உல்லாசமாக இருக்க முடியும். என்னுடைய பண தேவைக்காக என் கணவனை வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட்டு உடல் தேவைக்காக மணிகண்டனை என்னுடைய வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருக்கலாம் எனவும் நினைத்தேன். என்னுடைய கணவன் வீட்டில் இருந்தாலும் கூட என் மணிகண்டனுடன் நான் தனிமையில் இருப்பதை தான் நான் விரும்பினேன். அதனால் என்னுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருந்த என் கணவனை நான் தீர்த்து கட்ட முடிவும் செய்தேன். இது விஷயமாக என் கள்ளக்காதலன் மணிகண்டனும் தெரிவித்தான். அவனும் என் கணவனை கொலை செய்ய ஒப்புக்கொண்டான். எங்களுடைய பழக்கத்துக்கு இடையூறாக இருந்ததால் என்னுடைய கணவனை கொன்றால்தான் நாங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும் என்பதால் அவர்களின் நண்பரான முத்துக்கருப்பன் கருப்பசாமியுடன் சேர்ந்து கொலை திட்டத்தையும் வகுத்தான்.
என்னுடைய கணவன் எப்போதுமே இரவில் சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் தெருக்களில் வாக்கிங் செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார். இதே நாங்கள் எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டோம். அன்று இரவு என் கணவனை கொலை செய்ய நாங்கள் முடிவு செய்திருந்தோம். அதற்காக அவருடைய நண்பர்கள் அவர்கள் வீட்டில் காத்து கொண்டிருந்தனர். வழக்கம் போல என் கணவன் சாப்பிட்டுவிட்டு தெருவில் வாக்கிங் செல்ல அவருக்கு பின்னாலேயே மறைவாக வந்த இளையராஜா இரும்பு கம்பியால் என் கணவனின் தலையில் ஓங்கி அடிக்க அவருடைய நண்பர்கள் மின்னல் வேகத்தில் என் கணவனின் வாயை இறுக்கமாக பொத்திக்கொள்ள என் கணவனால் கத்த முடியவில்லை. அதன் பிறகு அந்த இரும்பு கம்பியால் ஓங்கி ஓங்கி அடித்தே என் கணவனையும் கொலை செய்துவிட்டார்கள். அதன் பிறகு இளையராஜா அவருடைய நண்பர்களின் துணையுடன் உடலை அவருடைய சொந்த காரிலேயே ஏற்றிக்கொண்டு அவருடைய சொந்த ஊரான கம்பளி கிராமத்திற்கே கொண்டு சென்றார். அங்கு காட்டுப்பகுதிக்கு கொண்டு சென்று என் கணவனின் உடலையும் புதைத்து விட்டனர். இன்னொரு நண்பரான திருக்கல்யாணி என்பவரும் என் கா காதலனான இளையராஜாவுக்கு உதவினார். அவர் புதைத்த உடலை நாயோ நரிகளோ தோண்டாமல் இருக்க மருந்துகளையும் கொடுத்தார். அந்த மருந்துகளையும் தெளித்து என் கணவனின் உடலை நாங்கள் நல்லபடியாக புதைத்து விட்டோம். அதன் பிறகு அனைவரும் ஒன்றும் தெரியாமல் அங்கிருந்து சென்றும் விட்டார்கள். அதன் பிறகு என்னுடைய கணவனின் கொலை விவகாரத்தில் நான் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காகவும் என் மீது யாருக்கும் சந்தேகமும் வரக்கூடாது என்பதற்காகவும் என் கணவரை எங்கு தேடியும் கிடைக்கவில்லை, அவர் காணாமல் போய்விட்டார் என கண்ணீரும் கம்பளமுமாக நான் காரியாப்பட்டி போலீஸ் நிலையத்துக்கு சென்று புகார் அளித்தேன். என் கணவனை எப்படியாவது கண்டுபிடித்து தாருங்கள், வெளிநாட்டிலிருந்து ஊர் திரும்பிய கணவனை காணவில்லை, இரண்டு பெண் குழந்தைகளை நான் வைத்திருக்கிறேன், இவர்களை நான் எப்படி வளர்ப்பேன், எப்படி திருமணம் செய்து கொள்வேன், எப்படியாவது என் கணவனை கண்டுபிடித்து தாருங்கள் என போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று சில போலீஸ் அதிகாரிகளின் காலில் விழுவது போல கூட நான் நடித்து நான் நாடகம் ஆடினேன். அதன் பிறகு போலீசார் என்னுடைய புகாரை பதிவும் செய்தனர். நான் அளித்த புகாரை ஏற்று என் கணவனை பல இடங்களிலும் போலீசார் தேடினர். என்னுடைய கணவனின் புகைப்படத்தை அனைத்து காவல் நிலையங்களுக்கும் அனுப்பி விவரமும் கேட்டனர். ஆனாலும் எந்த விதமான தடயமும் என் கணவன் காணாமல் போன விவகாரத்தில் போலீசாருக்கு கிடைக்கவில்லை. அதனால் என் கணவர் என்ன ஆனார் என்பதை தெரியவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துவிட்டனர். அதன் பிறகு போலீசாருக்கு அடுத்த பணிகளை பார்க்க தொடங்கிவிட்டனர். அதன் என்னுடைய கணவனின் வழக்கையும் கிடப்பிலும் போட்டுவிட்டனர். இப்படியே இரண்டு ஆண்டுகளும் ஓடிவிட்டது. இந்த வழக்கில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. நானும் மணிகண்டனும் என் கணவனை கொலை செய்த சந்தோஷத்தை தினமும் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். நாங்கள் தினமும் உல்லாசம் அனுபவித்து சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம். ஆனால் என்னுடைய நடவடிக்கை என்னுடைய உறவினர்களுக்கும் அக்கம் பக்கத்தார்களுக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. என்ன, கணவன் இறந்து இரண்டு ஆண்டுகளாவது என் க இவள் இவள் என்ன கணவனை கண்டுபிடிக்கக்கூடிய முயற்சியிலேயே இவள் பார்த்தால் இறங்கவில்லையே, எப்போ பார்த்தாலும் சந்தோஷமாக இருக்கிறாளே, கணவன் காணாமல் போன துக்கம் கூட இவளுக்கு இல்லையே என என் காதுபடவே பேச ஆரம்பித்து விட்டனர். இதனால் நானும் வேறு வழியில்லாமல் மீண்டும் காவல் நிலையத்துக்கு சென்று என் கணவன் காணாமல் போன விவகாரம் என்ன ஆயிற்று என கேட்க நான் நினைத்தேன். இது குறித்து நான் மணிகண்டனிடமும் தெரிவித்தேன். அவனும் சரிதான், அப்போதுதான் நம் மீது சந்தேகம் வராது, நான் உன்னை அழைத்து செல்கிறேன் என கூறி மணிகண்டன் தன்னுடைய காரிலேயே என்னை காரியாப்பட்டி போலீஸ் நிலையத்திற்கு மறுபடியும் அழைத்தும் சென்றான்.
நான் ஸ்டேஷனுக்கு சென்று என் கணவர் நிலை என்ன ஆனது, அவர் காணாமல் போய் இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டதே, என்னுடைய வழக்கை நீங்கள் அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டீர்களே, என் கணவனை நீங்கள் தேடவே இல்லையே, நான் மனித உரிமை ஆணையத்துக்கு போகப் போகிறேன், நான் கோர்ட்டுக்கு செல்லப் போகிறேன் என கண்ணை கசக்கி கொண்டு நாடகமாடினேன். அப்போது போலீசாருக்கே அது தர்ம சங்கடமாக ஆகிவிட்டது. உடனே போலீசார் என்னிடம் வந்து, நீங்கள் போங்கம்மா, எப்படியும் நாங்கள் மேல் அதிகாரிகளிடம் இது இது குறிப்பாக பேசி வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்னை சமாதானப்படுத்தி என்னை அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு கிடப்பில் போடப்பட்ட என் கணவனின் வழக்கானது மீண்டும் தூசி தட்டப்பட்டு விசாரணையை போலீசார் துரிதப்படுத்தினர். நான் காவல் நிலையம் சென்று இதுபோன்று நான் தகராறு செய்தது போலீசாருக்கு என் மீதே சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. அதனால் போலீசார் ரகசியமாக என்னுடைய செல்போன் பேச்சுகளையும் கண்காணிக்கவும் ஆரம்பித்தனர். அப்போதுதான் நான் என்னுடைய வீட்டுக்கு அருகில் வசிக்கும் கால் டாக்ஸி ஓட்டுநர் மணிகண்டனுடன் போனில் அதிக நேரம் செலவிடுவதை போலீசார் கண்டுபிடித்தும் உள்ளனர். மேலும் அவர்கள் நடத்திய விசாரணையில் எனக்கும் மணிகண்டனுக்கும் தகாத உறவு இருப்பதையும் போலீசார் கண்டுபிடித்து விட்டனர். போலீசார் என்னை ரகசியமாக கண்காணிப்பதை நான் அறிந்தேன். அதனால் நான் உடனடியாக இது குறித்து என் காதலான மணிகண்டனிடமும் தெரிவித்தேன். அவன் இதனால் அதிர்ச்சியடைந்தான். உடனடியாக காட்டுப்பகுதியில் சென்று இந்த கொலைக்கு ஒரே தடயமாக இருக்கக்கூடிய என் கணவனின் உடலை மீண்டும் தோண்டி எடுத்தான். அந்த எலும்புக்கூடுகளை எல்லாம் எடுத்து அருகில் இருந்த வைகை ஆற்றில் கொண்டு போய் போட்டுவிட்டான். ஆனால் நாங்கள் தொடர்ந்து செல்போனில் பேசி வந்ததால் நாங்கள் போலீசாரிடம் வசமாக சிக்கிக் கொண்டோம். மணிகண்டனை தூக்கிய போலீசார், இளையராஜாவின் மனைவியுடன் உனக்கு என்ன தொடர்பு இருக்கிறது, இளையராஜா எங்கே, அவரை என்ன செய்தாய் என்று போலீசார் தங்களுடைய பாணியில் மணிகண்டனிடம் விசாரிக்க ஆரம்பித்தனர். இதனால் அடி தாங்க முடியாமலும் பயத்தாலும் இளையராஜா அனைத்து என் கணவனான இளையராஜாவை குறித்து அனைத்து உண்மைகளையும் மணிகண்டன் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டான். அவன் சொன்ன தகவலின் கேட்டு போலீசாரே அதிர்ச்சி அடைந்தனர். முத்துவின் கணவனான இளையராஜா எங்களுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருந்ததால் அவரை நான் என் நண்பருடன் சேர்ந்து கொலை செய்து ஆற்றில் எலும்புக்கூடுகளை எல்லாம் ஆற்றில் நான் வீசிவிட்டேன். அதன் பிறகு நானும் அவளும் இரண்டு ஆண்டுகள் ஜாலியாக தான் வாழ்ந்து வந்தோம். ஆனால் நான் எவ்வளவோ சொல்லியும் கேட்காமல் முத்து தேவையில்லாமல் மீண்டும் ஸ்டேஷனுக்கு வந்து அவருடைய கணவரை பற்றி கேட்டதால் இந்த பிரச்சனை மீண்டும் ஆரம்பமாகி நான் சிக்கிக் கொண்டேன் என அவன் போலீசாரிடம் வாக்குமூலமாக அளித்திருந்தான். இதைத் தொடர்ந்து போலீசார் என்னையும் அதிரடியாக கைதும் செய்தனர். மேலும் அவருடைய நண்பர்களான முத்துக்கருப்பன், கருப்பசாமி, திருக்கல்யாணி ஆகியோரையும் போலீசார் கைது செய்தனர். வைகை ஆற்றில் எலும்புக்கூடுகளை புதைத்தேன் என்று மணிகண்டன் கூறினாலும் அவன் ஆரம்பத்தில் புதைத்த இடத்திற்கு போலீசார் அழைத்து சென்றனர். அங்கு தோண்டி பார்த்தபோது மிச்சம் மீதி எலும்புக்கூடுகளும் இருந்தது. மேலும் முடிகளும் பற்களும் நகங்களும் கிடந்தன. அதையெல்லாம் போலீசார் கைப்பற்றினர். அனைத்தையுமே வீடியோ எடுத்து போலீசார் தடயங்களாகவும் சேகரித்தனர். ஆற்றில் போட்டப்பட்ட எலும்பு துண்டுகளையும் சேகரிக்கும் முயற்சியிலும் போலீசார் ஈடுபட்டனர். மேலும் கிடைத்த எலும்பு துண்டுகளை டிஎன்ஏ பரிசோதனை மூலமாக அது இளையராஜாவுடையதுதான் என நிரூபித்தால் இந்த வழக்கை எளிதாக முடித்து விடுவோம் எனவும் போலீசார் தரப்பிலும் சொன்னனர். அதன் பிறகு எங்களை கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். கணவனை கொன்று புதைத்துவிட்டு ஒன்றும் தெரியாமல் நான் இத்தனை ஆண்டுகளாக நாடகமாடியதை அறிந்த என்னுடைய உறவினர்கள் என் மூஞ்சில் காரி துப்பினர். தற்போது என் கணவனை கொன்ற பாவத்திற்காக நான் சிறையில் கம்பி எண்ணி கொண்டு இருக்கின்றேன்.